Karaikal கடற்கரையில் ஏற்படும் உயிரிழப்பை தடுக்கும் வகையில் கடலோர புறக்காவல் நிலையத்தை புதுச்சேரி மாநில ஐ.ஜி திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள கடற்கரைக்கு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். இந்த நிலையில் இங்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் ஆபத்தை உணராமல் கடற்கரையில் குளிக்கும் பொழுது உயிரிழப்பு ஏற்படுகிறது. இதை கண்காணிக்க போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டு வந்தாலும் கூட அவர்களுக்கு கடற்கரையில் ஒரு காவல் நிலையம் அமைக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்து வந்தனர். இதையடுத்து காரைக்கால் மாவட்ட காவல்துறை மற்றும் ரோட்டரி கிளப்பும் இணைந்து காரைக்கால் கடற்கரையில் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்கும் வகையில் கடற்கரையில் கடலோரப்புற காவல் நிலையம் இன்று திறக்கப்பட்டது. இதன் திறப்பு விழாவில் புதுச்சேரி ஐ.ஜி அஜித்குமார் சிங்க்லா திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கடலோரப்புற காவல் நிலையத்தில் சிசிடிவி கேமராக்கள், ஒலிபெருக்கி உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் கொண்டு வரப்பட்டுள்ளது.